ஹாய் ஹலோ welcome நண்பா, இது உங்கள் உண்மை என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவாகர் வந்து பிக் பாஸ்குள்ளே போயாச்சு. நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய நான் போட வேண்டிய விஷயங்களை நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறக்காமல் அதை போய் பார்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து சொல்ல போகிறது என்னென்னா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லியிருந்தேன். At the same concept will be followed by Vijay T V. ஓகேவா? விஜய் டிவியை பொறுத்தளவில் வந்து இந்த மாதிரி கான்ட்ரவர்சிக்கான ஒரு ஆளை வந்து உள்ளே எடுப்பாங்க. பட் இவனை எடுப்பாங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்கல. கடைசி டயத்தில் வந்து நம்ம அவர் பேர் என்னது, நம்ம கூமாப்பட்டி தங்கப்பாண்டி, அவருக்கு பதிலாக எடுக்கப்பட்ட ஆள் தான் வந்து வாட்டர்மெலன் திவாகர். கலையரசன் வந்து எடுத்திருந்தாங்க. எதுக்காக அப்படின்னா, ஆக்சுவலாக கலையரசனை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஒரு லைனை மட்டும் சொல்லிக்கிறேன். கலையரசன் வந்து இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் ஐநாவுக்கு, ஐநா சபைம்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்தியாவோட பிராண்ட் அம்பாசிடர். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்தால்தான் கலையரசன். என்னதான் அவன் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக அகோரி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் ஹீஸ் ஸோ டேலண்டட் பர்சன். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் பர்சன் அவன். என்னன்னா, மீடியா வெளிச்சம் என் மேலே கிடைக்கல, அதை எப்படி கிடைக்க வைக்கிறதுன்னு சொல்லி தவறான வழிக்குள்ளே போன ஒரு ஆள் தான் வந்து கலையரசன். அதால் வாழ்க்கையே அழிஞ்சு கடைசியில் இப்போ வந்து ஒரு புது வாழ்க்கையை தொடங்கட்டும், அதனால் சந்தோஷம்தான். ஓகேவா? இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரோட கான்செப்டுக்குள்ள வருவோம். திவாகருக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஆள், கான்ட்ரவர்சியான ஆள், வெளியில் நான் பெரிய நடிகர்னு சொல்லிட்டு இருந்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீரா மிதுன். மீரா மிதுன் இந்த இதுக்குள்ளே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்தடுத்து நிறைய கேஸ் வாங்கினாங்க. மீரா வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே அவங்க பேசுனதுக்கு ஒரு கேஸ் ஒன்று விழுந்து, இப்போ முன்னாடி பேசுனதுக்கு ஒரு கேஸ் விழுந்து தான் அவங்கள வந்து எலிமினேட் பண்ணி வெளியில் அனுப்புனாங்க. அதாவது இந்த மாதிரின்னு சொல்லாமல் எலிமினேஷனில் வெளியில் அனுப்பிட்டாங்க. வெளியில் வந்ததும் அரெஸ்ட்டு, திரும்ப கான்ட்ரவர்சி பேச்சு, திரும்ப அரெஸ்ட்டு. ஸோ திவாகர் வந்து உள்ள என்னதான் ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு குட் பர்சனாலிட்டியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னா, வெளியில் இவ்வளோ இது பண்ணியிருந்தாலும் உள்ளே வந்து நான் வந்து அவன் வந்து ஒரு குட் பர்சனாலிட்டியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனோட பெரிய லூசுங்கெல்லாம் உள்ள இருக்கு. ஒரு பொண்ணெல்லாம் பார்த்தா அந்த ஜென்லி மாதிரி ஆஹா ஹாசி அந்த மாதிரி ஒன்று உள்ள கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அடிக்க பாயிறானுங்க ஒரு ரெண்டு பேர். அதாவது இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தமிழ்நாடு பிக் பாஸ் மட்டும் பார்க்காம நார்த் இந்தியாவில் இருக்க பிக் பாஸ் வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதில் இந்த சண்டை நடக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு ஓ இது நல்லா இருக்கே, இதை நம்ம உள்ளே போய் ட்ரை பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிட்டு எதோ என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து அடிக்க போயிடுது, என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து அடிக்க போயிடுது. என்னடா இது, ஒழுங்கா உங்கள் கேமை விளாடுங்கடா. அதாவது நீங்கள் சும்மா விட்டாலே அவனே பேசி பேசி லூஸ் மாதிரி பேசி டேமேஜ் ஆயிருப்பான். இப்போ இவங்க பண்ணது என்ன தெரியுமா, ஒரு சாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆள் வந்து படம் ரொம்ப டவுனில் போய்கிட்டு இருக்கும். அவனை வந்து எவனாவது ஒருத்தன் போய் சும்மா தரக்குறைவாக பேசிடுவான். தரக்குறைவாக பேசினோடனே அவன் படம் அடுத்து நடிக்கிற படம் பார்த்தீங்கன்னா என்ன இவனை எல்லாரும் தரக்குறைவாக பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க. அவன் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வார்த்தையை பேசுவான். பேசின உடனே மக்கள் அடுத்து அவனோட படத்துக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்து அவன் படம் நல்லா ஓடிடும். என்னடா இவன் படம் ஓடலைன்னாடா இவனை நம்ம தப்பாக பேசணும், எப்படா ஓடிச்சுன்னு பார்த்தோன்னா அது காரணமே நீதான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அவன் வந்து நல்ல நடிகனா அப்படிங்கிறத தாண்டி உள்ள வந்து எல்லா பொண்ணுங்க பின்னாடியும் போய் சுற்றிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறான். காலகாலத்தில் ஒரு கல்யாணம் நடந்திருந்தா இப்போ சாம இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. நன்றி, வணக்கம்.